கிராம சபை கூட்டம் குடியிருப்பு பகுதியில் குளிர்சாதன வசதி கொண்ட தனியார் மதுக்கடை திறக்க எதிர்ப்பு. கோவை மாவட்ட ஆட்சியரிடம் நடவடிக்கை எடுக்க மனு அளித்த பொதுமக்கள். கோவை பேரூர் செட்டிப்பாளையத்தில் நடந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி முன்னதாக மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். இதைத் தொடர்ந்து புகையிலை இல்லா ஊராட்சியாக திகழ விழிப்புணர்வு பிரசுரத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்க ஊராட்சித் தலைவர் சாந்தி பிரசாத் பெற்றுக்கொண்டார். பின்னர் நடைபெற்ற கூட்டத்தில் அப்பகுதியில் புதிதாக குளிர்சாதன வசதி கொண்ட பாருடன் கூடிய தனியாருக்கு சொந்தமான மதுக்கடை திறக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அப்பகுதி பொதுமக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று பேரூர் செட்டிப்பாளையத்தில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் சிறுவாணி நகர் குடியிருப்போர் நல சங்கம் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மனு அளித்து உள்ளனர். அதில் சிறுவாணி நகர் பகுதி அருகே சிறுவாணி பிரதான சாலையில் புதிதாக தனியாருக்கு சொந்தமான குளிர்சாதன வசதி கொண்ட மதுக்கடை திறக்கப்பட்டுள்ளது. அதனை உடனடியாக தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பூண்டி, வெள்ளையங்கிரி கோவில், ஈஷா யோகா மையம் மற்றும் கோவை குற்றாலம் போன்ற சுற்றுலா பகுதிகளுக்கு செல்லும் முக்கிய பிரதான சாலையாக இப்பகுதி அமைந்துள்ளது. மேலும் குடியிருப்புகள், வணிக நிறுவனங்கள், ஆவின் நிறுவனம் மற்றும் ஊராட்சி மன்ற அலுவலகம் போன்ற மக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய அலுவலகங்களுக்கு அருகே இந்த மதுக்கடை அமைய உள்ளது. இதனால் போக்குவரத்து மிகுந்த இந்த சாலையில் ஏற்கனவே விபத்துக்கள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் புதிதாக மதுக்கடையை திறப்பதால் அங்கு சென்று வரும் பொதுமக்களுக்கு பல்வேறு இடையூறு ஏற்படும். மேலும் மதுக்கடை முன்பாக வாகனங்கள் நிறுத்தப்படுவதால் விபத்துக்கள் ஏற்பட்டு போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும் அபாய நிலை உள்ளதால் சிறுவாணி சாலையில் அமைந்துள்ள நந்தா ரிக்ரேஷன் கிளப் என்ற பெயரில் தனியார் மதுக்கடையை மூட வேண்டும் என கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடியிடம் அப்பகுதி பொதுமக்கள் மனு அளித்தனர். அந்த மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் அதன் மீது நடவடிக்கை எடுப்பதாக கூறினார்.
வனம் கிரியேட் பண்ணி நம்ம வந்து பராமரிச்சு வரோம். முதல்ல செய்யப்பட்ட திட்டம் வந்து எஸ்பிபி வனம்.
ஒட்டினால இங்க நிறைய குப்பை வரும். ஸோ ஆல்ரெடி அதுல நிறைய என்ஜிஓஸ் அண்ட் கம்பெனிஸ் ஹெல்ப் பண்றாங்க. பட் அதுல பப்ளிக்கோட கான்ட்ரிபியூஷன் என்னன்னா, ப- ம- நீங்க உங்க குப்பை பிரிச்சு கொடுப்பீங்கன்னா, ம- மக்கம் அஹ் மக்கம் குப்பை அஹ், தனியா, மக்காத குப்பை தனியா கொடுப்பீங்கன்னா அதுக்கு அஹ்,
கிராமங்களிலும் இன்னைக்கு கிராம சபை வந்து நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில இன்னைக்கு தொண்டாமுத்தூர் உள்ளாட்சி ஒன்றியத்துல பேரூர் செட்டிப்பாளையம் ஊராட்சியில இந்த கிராம சபையில பங்கேற்று பார்வையிடுறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கூட்டம் சிறப்பாக ஏற்பாடு செய்த நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் துணைத் தலைவர், அனைத்து மன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு இண்டஸ்ட்ரீஸும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நம்ம பார்த்தோம்னா ஒரு ஜியாகிரபிக்கல் யூஸ், நம்ம இருக்கிற பயன்பாட்டு நிலம் மட்டும் எப்படி பயன்படுத்துறோம்னு பார்க்கும்போது ஒரு ஊராட்சி நம்ம சொல்லும் போது அதிகமா அங்கே வேளாண்மை நடக்கும், விவசாயம் நடக்கும்னு ஒரு இருக்கிற நம்ம வாழ்வாதாரத்துல கொஞ்சமாக தான் வரும். அது அங்கேயே வந்து நம்ம மேலாண்மை பண்ண முடியும். ஆனா இப்போ அந்த ஒரு ஏக்கர்ல ஒரு இருபது முப்பது வீடு வந்துருச்சுன்னா அந்த இருபது முப்பது வீடுக்கான திடக்கழிவு எல்லாமே இந்த ஊர்ல நல்லா இருக்காங்க. கண்டிப்பா சேலஞ்சஸ் இருக்கும், அது இருந்துதான் தீரும். ஏன்னா ஒரு குரோத் ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி, அதனால கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிற சேலஞ்சஸ் இருக்கும். அடுத்த கட்டமா நம்ம அதுக்கான வரி வந்து நீங்க போட்டிருக்கீங்களா? போட்டிருக்கிற வரி எல்லாம் எங்க கிட்ட இருக்கிற வீடுகளுக்கு எல்லாம் நாங்க வரி போட்டிருக்கோம். போட்டிருக்கிற வரி எல்லாம் அவங்க சரியா கட்டிட்டாங்க, அதெல்லாம் சரியான முறையில நாங்க செலவு பண்ணிருக்கிறோம். இதுக்கு மேல எங்களுக்கு தேவைகள் இருக்கு, இதுக்கு இந்த திட்டத்துல கொடுங்கன்னா நாங்க ஒரு உரிமையா வந்து கேட்கலாம். வாங்காம வேற யார்கிட்ட நம்ம ஒரு கம்பெனி கிட்ட கேட்கறது இருந்தாலும் அல்லது ஒரு ஆர்கத்துக்கிட்ட வேற சிறப்பு திட்டம் கேட்டால கண்டிப்பாக ஒரு மாடல் வில்லேஜா உருவாக்கக்கூடிய நீங்க எல்லா ஆஸ்பெக்ட்லயும் ஒரு மாடலா இருங்க. நம்ம வரி விதிக்கிறதுல.
நிறையா வந்து இங்கே வந்து வெளியிலேருந்து வந்து சமூக சே சேவை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நல்ல விதமாக இருக்குன்னு சாரே அப்ரிஷியேட் பண்ணீங்க, எங்களுக்கு நன்றிங்க. அதே சமயத்தில் இது சமீப காலமாக வந்து இது நகராட்சியை மாற்றுறதுக்காக முயற்சி பண்ணுற வேலைகள் நடந்துருக்கிறதாக நாங்கள் தெரிய தெரிய வருதுங்க.
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. மனு எல்லாத்தையும் வாங்கிட்டு போவாங்க. கொஞ்ச நேரம் இருங்க. தூய்மை காவலரை பாராட்டுறாங்க கலெக்டர். மரகதம், கணவர் பெயர் வெங்கராஜ். பாப்பாத்தி அடுத்து வாங்க.
முன்னாடி வாங்க, உள்ள போய் சொல்லுங்க.
திருமதி பாப்பாத்தியை பாப்பாட்டுறாங்க. அடுத்து துளசிமணி, கணவர் பெயர் மாரிசாமி.
முன்னாடி இருக்குங்க.
வரிசையா வாங்க.
இது உங்களுக்கு தேவையில்லை. ப்ளீச் எனக்கு வருது. அந்த பேனர் இது கேஸ் அடிச்சா தான் எனக்கு வராது.
அடுத்து தனலட்சுமி, செல்வராஜ் தனலட்சுமி.
அடுத்ததாக மகளிர் சுய உதவி குழு மகளிர் சுய உதவி குழு சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கு
இப்படி வாங்க, அப்படி ரெண்டு பேரும் இப்படி வாங்க.
ஜோதிமணி நடராஜன், காளியம்மன் குழு.
Thank you sir.
அடுத்ததாக
பரவாயில்ல. நான்
அனைவருக்கும் வணக்கம். பேரூர் செட்டிப்பாளையம் ஊராட்சியில் உள்ளாட்சி தினம் கிராம சபை கூட்டத்திற்கு வருகை புரிந்த உயர் திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், கூடுதல் ஆட்சியர் அவர்கள், உதவி ஆட்சித்தலைவர் அவர்கள், உதவி இயக்குனர் அவர்கள், பேரூர் செட்டிப்பாளையம் ஊராட்சி தலைவர்.
அண்ணா, ஒரு சின்ன நிகழ்ச்சி இருக்குது, கூப்பிட்றேண்ணா. வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் நான் மொபைலில், ஒரு கூப்பிட்றேன். இப்படியே வாங்க.
கொஞ்சம் வழி விடுங்க ஐயா. ஐயா இப்படி வாங்க, நீங்க இப்படி வந்துருங்களேன்.
இருக்கிற சொந்தக்காரங்க இருக்காங்க.